அனைவருக்கும் வணக்கம். நாம் பகவான் ஸ்ரீராமருக்கும் அவருடைய ஞானகுருவாகிய வசிஷ்ட மகாமுனிவருக்கும் இடையிலே நடைபெற்ற ஞான சாதன உரையாடல் நூலாகிய யோகவாசிஷ்டம் என்கிற நூலை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த பதிவிலே விசூசிகா என்கிற அரக்கி தவறு செய்தவர்கள், குற்றம் செய்தவர்கள், திருடர்கள், கொள்ளைக்காரர்கள் இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் உணவாக உண்டாள் என்றும் நல்லவர்களை அவள் தொடவே இல்லை என்றும் பார்த்தோம். நன்மை செய்பவர்களுக்கு தீமை ஏற்படுவதற்கு பராபரம் அனுமதிப்பதில்லை. தீயவர்களை பராபரம் காப்பாற்றுவதில்லை, கைவிட்டுவிடும். அவர்கள் தத்தமது தவறுகளுக்கு தண்டனைகளை அனுபவித்தே ஆக வேண்டும் என்கிற கருத்து அங்கே சொல்லப்பட்டது. உலக மக்கள் நன்னெறி பூண்டு வாழ வேண்டும் என்பதற்காக நம்முடைய முன்னோர்கள் சில கதைகள் மூலமாக நற்கருத்துக்களை விதைத்தார்கள். ஆனால் கால ஓட்டத்திலே மனிதன் அவற்றை கதைகளாக மாத்திரமே பார்த்து அதில் சொல்லப்பட்ட கருத்துக்களை புறந்தள்ளிவிட்டான். இதுவே இன்றைய உலகம் கலாச்சார சீரழிவை சந்தித்து மிகவும் மோசமான க்ஷீண நிலையிலே சந்தித்துக் கொண்டிருப்பதற்கான காரணமாக மாறிவிட்டது. முன்னோர் சொன்ன வார்த்தைகள் எப்போதுமே தவறில்லை. அன்றைய இளைஞர்களுக்கு இந்த கதையை சொல்லி, நீ தவறு செய்யாதே, தவறு செய்தால் விசூசிகா என்கிற அரக்கி வந்து உன்னை பிடித்து தின்று விடுவாள், நீ ஒழுக்கமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி குழந்தைகளை பக்குவப்படுத்தி பயப்படுத்தி நேர்வழிப்படுத்தி வைத்தார்கள். ஆனால் இன்றைக்கு அரக்கி இல்லை, பேய் இல்லை, பூதம் இல்லை, கடவுள் இல்லை, நீ என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், நீ சந்தோஷமாக இருக்க எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்கிற எண்ணத்தை பகுத்தறிவு என்கிற பச்சை பொய்யை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய மனிதர்கள் புகுத்தி விட்டார்கள். கலாச்சாரம் குட்டிச்சுவராக போய்விட்டது. இன்றைய பதிவிலே மிக நுணுக்கமான பல நல்ல கருத்துக்களை பார்க்க இருக்கிறோம். ராமனுக்கும் வசிஷ்டருக்கும் இடையிலே நடைபெற்ற உரையாடல்களை வால்மீகி முனிவர் சொல்லி வருகிறார். இன்றைய பதிவிலேயும் நல்ல பல கருத்துக்களை பார்க்க இருக்கிறோம். சங்கல்ப கிரமத்தால் சிருஷ்டியிலே நான் ஈடுபட்டு பலவிதமான வஸ்துக்கள், செடி கொடிகள், ஜீவராசிகள், மானிடர்கள் அனைவற்றையும் வரிசை வரிசையாக ஏற்படுத்தி பல காலமாகிய பகல் நேரம் சென்றதும் அந்தி பொழுதில் இதை பற்றி யோசிக்கலானேன். யோசித்து பார்க்கையில் பல பிரபஞ்சங்கள், ஜனக்கூட்டங்கள், பல சூரிய சந்திர மண்டலங்கள் இவைகளுக்கு காரணமாகிய என்னை போன்ற பல பிரம்மாக்களையும் கண்டேன். இதன் பொருள் விளங்காமல் இதை அறியும் பொருட்டு ஒரு சூரியனை அழைத்து அவனை கேட்டேன். சூரியன் என்னை வணங்கி நான் இக்கேள்வியை கேட்டது பற்றி மிக ஆச்சரியப்பட்டு இருந்த போதிலும் பதிலாக நான் அன்றி இவை ஒன்றும் இல்லை என்றான். இதை ஒட்டி முன்னொரு காலத்தில் நடந்த சம்பவத்தையும் எடுத்துச் சொன்னான்.
பல பல கேள்விகள் மனிதர்களுக்குள்ளே எழும்பிய வண்ணமாகவே இருக்கின்றன. இந்த கேள்விக்கான பதிலை பிரம்மாவிடம் சென்று ஒரு சமயம் வசிஷ்டர் கேள்வியாக கேட்டதாகவும், அதற்கு பிரம்மா தன்னுடைய சிருஷ்டியிலே தனக்கே குழப்பம் ஏற்பட்டு போய் தடுமாறி நின்ற போது தான் மாத்திரமல்லாமல் பல பிரம்மாக்கள் இப்படி சிருஷ்டியை செய்து கொண்டிருந்த அதிசயத்தை பார்த்ததாகவும், இதை பற்றிய குழப்பம் ஏற்பட்ட போது சூரியனை அழைத்து அதற்கு விளக்கம் கேட்டதாகவும் இங்கே சொல்லப்படுகிறது. ஏதோ கற்பனை கதை என்று கருதிவிட வேண்டாம். இங்கே சொல்லப்பட்ட தகவல் சரியானதே. பல பிரம்மாக்கள் சிருஷ்டி செய்து கொண்டிருப்பதை பார்த்ததாக அந்த பிரம்மா சொன்னார். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் மனதிலே இருக்கக்கூடிய அகங்காரம் என்கிற பிரிவு பிரம்மா என்றாகும். அந்த அகங்காரம் என்கிற பிரம்மா நான் என்கிற நிலையிலே இருந்து இந்த உலகை சிருஷ்டிக்கிறது என்று சொன்னார்கள். அப்படி பார்த்தால் நான் ஒரு பிரம்மா. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் எல்லாம் தனித்தனி பிரம்மாக்கள். ஆக பல பிரம்மாக்கள் இந்த உலகத்தை சிருஷ்டி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று ஒப்புக்கொள்ளத்தானே வேண்டியிருக்கிறது. மனிதனுடைய அகங்காரம் என்கிற மனத்தின் கூறுதான் பிரம்மா என்றாகிறது. இதை பற்றி சூரியனிடம் கேட்டதாக சொல்லுகிறார். சூரியன் விளக்கம் சொன்னதாக சொல்லுகிறார். சூரியன் என்பது என்ன? அது சித்தம் என்கிற அறிவு. அறிவை கொண்டுதான் நம்முடைய கேள்விகளுக்கான பதிலை பெற முடியும் என்பது இங்கே மீண்டும் ஒரு முறை நிறுவப்படுகிறது. சூரியன் சொல்லுகிறானாம், கச்சியவன் என்ற பிரம்மகுலத்தில் பிறந்த இந்து என்ற பிராமணன் எல்லா சாஸ்திரங்களையும் படித்து சரியான காலத்தில் தனக்கு தகுந்தவளான நற்குலத்தில் பிறந்த மனைவியை அடைந்து, ஆனால் புத்திர பாக்கியம் என்று விசனித்து இருந்தான். கடைசியாக இக்குறையை தீர்த்து கொள்ளும் பொருட்டு இருவருமாக ஒரு தவத்தை தொடர தீர்மானித்து அப்படியே ஒரு அடர்ந்த காட்டில் புகுந்து சரியான இடத்தில் அமர்ந்து சில காலம் தவம் செய்தார்கள். தவம் வெகு சிரத்தையுடனும் ஊக்கத்துடனும் செய்யப்பட்டதால் சீக்கிரமே ஈஸ்வரன் பிரத்யட்சமாகி தம்பதிகள் கோரிய வரத்தை கொடுத்தார். வரப்பிரசாதத்தால் காலக்கிரமத்தில் வெகு சுந்தரமாயும் விவேகிகளுமாயுள்ள 10 புத்தர்கள் பிறந்தார்கள். புத்திரர்கள் சரியான காலத்தில் எல்லா சாஸ்திரங்களையும் தகப்பனிடமே கற்று வந்த பொழுது பால்யமாக இருக்கையில் தாய் தகப்பன் இருவரும் காலமானார்கள். உற்றார் உறவினர் ஒருவரும் இல்லாத சிறுவர்கள் இனி நாட்டில் வாழ்வது கடினம் என்று அறிந்து காட்டிற்கு சென்று தங்கள் முன்னேற்றத்தை கவனிப்பதே சரி என்று அதற்கேற்றதை செய்யத் தொடங்கினார்கள். இந்த முடிவை அனுசரித்து ஒரு குறிப்பிட்ட இடத்தை அடைந்து அமைதியுடன் உட்கார்ந்து விசாரணை செய்யத் தொடங்கினார்கள். உலகத்தில் மேன்மையான பதவி யாது? எது சாஸ்வதமான இன்பத்தை கொடுப்பது? எதெல்லாம் தியாகம் செய்யப்பட வேண்டியது என்பவைகளை பற்றியும் இவைகளுக்கு சம்பந்தமான விஷயங்களை பற்றியும் எல்லோருமாக சேர்ந்து ஆலோசனை செய்தார்கள். அவர்களில் மூத்தவன் வெகு சீக்கிரமாக ஒரு முடிவுக்கு வந்தான். பிரம்ம பதவியே முயற்சிக்கவும் அடையத்தக்கதுமான என்று முடிவு செய்தான்.
இதற்கு மேலானது பிரபஞ்சத்தில் ஒன்றுமில்லை என்று தன் முடிவை சொன்னான். இதை எல்லோரும் ஆமோதித்து அந்தப்படியே அந்த 10 பாலர்களும் பத்மாசனத்திலே அமர்ந்து தீவிரமாய் தவம் செய்தார்கள். இவர்கள் செய்த தவமுறையாவது, நான் என்பது ஒவ்வொரு வஸ்து பிராணி எல்லாவற்றிலும் பொதுவாக உள்ளதே, இந்த நான் என்பதே பிரம்மம், நானே இவ்வுலகை சிருஷ்டி செய்வதும் அழிப்பதும் என்றவாறு இத்தகைய தவநெறியை கொண்டு வெகு ஊக்கத்துடனும் விடாமுயற்சியுடனும் நீண்ட காலம் மனம் ஒருமைப்பட்டதின் பலனாக 10 பாலர்களும் ஒரே காலத்தில் பிரம்ம பதவியை அடைந்தார்கள். இவர்களே இப்பொழுது 10 திக்குகளுக்கும் அதிபதிகளாக 10 பிரம்மாவாக விளங்குகிறார்கள் என்று சூரியன் பிரம்மாவிடம் சொன்னான். இந்த கருத்திலே 10 பிரம்மாக்கள் இருப்பதாக சொல்லுகிறார். ஆனால் சரியாக இதை ஊன்றி ஆழ்ந்து பார்க்கும் போது சகல உயிர்களிடத்திலும் மனம் இருக்கிறது, மனதிலே நான் என்கிற அகங்காரம் இருக்கிறது, அந்த அகங்காரமே பிரம்மாவாக இருக்கிறது. அப்படி என்றால் இங்கே சொல்லப்பட்ட அந்த 10 பிரம்மாக்களும் பல பல பிரம்மாக்களை உருவாக்கி இருப்பார்கள். கச்சியப்ப முனிவருடைய 10 பிள்ளைகளும் 10 பிரம்மாக்களாக மாறும் போது அந்த 10 பிரம்மாக்களும் குழந்தைகளை பெற்றிருப்பார்கள். அவர்களும் பிரம்மாவாக ஆகித்தானே இருப்பார்கள். இது வழி வழியாக வந்துதானே இருக்கும். அப்படி பார்க்கும்போது இது சிருஷ்டியின் ஒரு வகையான ரகசியத்தை வெளிப்படுத்துகிறது. இப்படித்தான் சிருஷ்டி என்பது வெளிப்பட்டு பற்பல விதமாக மனித சிருஷ்டிகள் ஏற்பட்டிருக்கின்றன என்று கருதுவதற்கும் இடம் இருக்கிறது. பிரம்மா சூரியனிடம் கேட்கிறாராம். சூரியன் இக்கதையை சொல்லி முடித்ததும் இவர்கள் என் செயலில் முயன்றிருப்பதால் நான் எதற்கு சிருஷ்டியில் தலையிட வேண்டும் என்று நினைக்கலானேன். அதை சூரியனிடம் வெளியிட அவன் இதற்கு பதில் உரைத்ததாவது, பிரம்மாவுக்கும் கர்மம் உண்டு என்பது. சூரியன் சொல்கிறான், உங்கள் செயலை நிறுத்துவதில் உமக்கு என்ன பலன்? உமக்கு பற்றுதல் என்பது இல்லாததால் சிருஷ்டியில் ஆக வேண்டியது ஒன்றுமில்லை. ஒரு தினம் என்பது எப்படி திரும்பி திரும்பி இடைவிடாமல் சூரியனால் ஏற்பட்டு வருகிறதோ அதே மாதிரி உம்மிடத்திலே ஜகத்தானது திரும்பி திரும்பி ஏற்பட்டும் அழிந்தும் வருகிறது. ஆகவே இது உமக்கு ஒரு விளையாட்டை தவிர வேறல்ல. இந்த பிரபஞ்சத்தை சிருஷ்டித்தே தீர வேண்டும் என்ற முயற்சியுடன் நீர் இதை செய்வதில்லை. இப்பொழுது நீர் சிருஷ்டியை செய்யாவிடின் வேறு நித்திய கர்மா உனக்கு என்ன ஏற்படும்? பற்றுதல் அற்று கர்மாக்களை செய்வதே நமக்குரிய கடமை. எதுபோல் என்றால், ஒரு சுத்தமான கண்ணாடி எவ்விதம் அதன் முன்னே தோன்றும் வஸ்துக்களை விருப்பமோ வெறுப்போ இல்லாமல் பிரதிபிம்பித்து காட்டுகிறதோ அப்படியே புத்திமான்களுக்கு கர்ம தியாகத்திலும் கர்மம் புரிவதிலும் ஒரே விதமான மனோநோக்கம்தான் உண்டு. ஆகையால் நீங்கள் கர்மத்தை ஒழிப்பதை பற்றி யோசிக்க வேண்டியதில்லை. எப்பொழுதும் போல் நித்திரைக்கு ஒப்பான பற்றுதல் அற்ற மனத்துடன் நித்திரையிலே இருந்து விழித்தவனுக்கு உண்டான ஊக்கத்துடன் தங்கள் கர்மத்தை சம்பவத்திற்கேற்றவாறு தொடர்வீராக. இந்த ஐந்தவர்களின் சிருஷ்டியில் நீங்கள் சந்தோஷித்தால் உம்முடைய சிருஷ்டியில் அவர்களும் சந்தோஷிப்பார்கள். தாங்கள் இவர்களுடைய சிருஷ்டியை மனக்கண்ணால் காண முடியுமே தவிர புறக்கண்ணால் காண முடியாது. ஏனெனில் சிருஷ்டி என்பது ஊனக்கண்களால் நியமிக்கப்பட்டதல்ல, மனதால் செய்யப்பட்டது. ஆகையால் ஒருவன் மனதால் சிருஷ்டிக்கப்பட்டது அவனுடைய ஊனக்கண்களால் தான் உணர முடியுமே தவிர பிறருடைய கண்களால் உணர முடியாது. இந்த 10 ஐந்தவ பிரம்மாக்களால் நியமிக்கப்பட்ட 10 பிரபஞ்சங்களும் மனோதிடத்தால் நிலை பெற்று விட்டமையால் எவராலும் அழிக்கப்பட மாட்டாது. கர்மேந்திரியங்களால் செய்யப்படும் கிரியைகளே புறப்பொருட்களால் பாதிக்கப்படலாம். மனோ நிச்சயத்தால் செய்யப்பட்ட கிரியையை வேறொருவராலும் தடுக்க முடியாது. வெகு காலம் எது ஒன்று திடமாக மனத்தினால் பாதிக்கப்பட்டு வருகிறதோ அதற்கு சாபத்தினாலும் பாதகம் ஏற்படாது. சாபம் சரீரத்தைத்தான் பாதிக்கும், ஆன்மாவை அல்ல என்கிற கருத்து இங்கே சொல்லப்படுகிறது. அருமை சகோதர சகோதரிகளே, மனதிலே ஒன்றை கற்பனை செய்து உருவாக்கிவிட்டு நான் இப்படி கற்பனை செய்தேன் என்று ஒருவரிடத்திலே சொல்லும் போது அதை அவனால் உணர முடிவதில்லை. அதற்கு உருவத்தை உருவாக்கி கொடுத்த போது எல்லோராலும் அதை பார்க்க முடியும். சிருஷ்டி என்பது ஒவ்வொருவர் மனத்திலும் இருந்து உருவாகிறது. அந்த ஒவ்வொருவர் மனத்திலும் இருக்கக்கூடிய புத்தி அல்லது அகங்காரம் ஆகிய இந்த இரண்டும் சேர்ந்து பற்பல விதமான சிருஷ்டிகளை உருவாக்குகின்றன என்று இங்கே வசிஷ்டருக்கு பிரம்மா சொல்லியபடியாக உபதேசங்கள் வருகின்றன. மேலும் சொல்லுகிறார், இந்த பரந்த பிரம்மாண்டம் மனது என்பதிலிருந்தே உதித்தது. ஆகையால் இந்த மனதுதான் பிரதான புருஷன். மனதால் செய்யப்படுவதுதான் செயலே ஒழிய கேவலம் தேகத்தால் செய்யப்பட்டது, அதாவது மனதின் ஏவலின்றி செய்யலாகாது. இந்த ஸ்தூல தேகமானது மனதால் தேடிக்கொள்ளப்பட்டதே. ஆகையால் தேகம் யாதொரு செயலுக்கும் கர்த்தா ஆக முடியாது. ஏனெனில் அது ஒரு ஜடப்பொருள். மனத்தின் வேகத்தால் சங்கற்பிக்கப்பட்ட ஒரு விஷயத்தை இந்த தேகமாவது அல்லது வேறு ஒரு ஜடப்பொருளாவது தடை செய்ய முடியாது. மனது வேறொரு மனத்தால் தான் அசைக்கப்படும். இந்த விஷயத்தை ஒட்டி பூர்வீக விருத்தாந்தம் ஒன்று உண்டு, அதை சற்று பொறுத்து கேட்பீராக என்று சொல்லுகிறார். மனம்தான் சகலத்தையும் சிருஷ்டிக்கிறது. இந்த உடலை ஜடப்பொருள் என்று இங்கே சொல்லப்படுகிறது. உண்மைதான். மனதால் ஒன்றை சிந்திக்காமல் உடலால் அதை செய்ய முடியாது. உறங்கிக் கொண்டிருக்கும் ஒருவன் இந்த உலகத்தை சிருஷ்டிக்கவில்லை. உறக்கம் விழித்த போது மனதிலே இருந்து வெளிப்பட்டு வந்த புத்தி மற்றும் அகங்காரம் புலன்கள் வழியாக இந்த உலகை சிருஷ்டிக்கிறது. உறங்கியவன் உறங்கியவனாகவே இருந்து அவன் எழாமலே போய்விட்டால், ஆழ்ந்த உறக்கத்திற்கு சென்று விட்டால், மரணத்தை சந்தித்து விட்டால் அதன் பிறகு எந்த சிருஷ்டி இருக்கிறது? உடலை விட்டு நீங்கி ஆத்மதேகியாக அல்லது பிசாச வடிவத்திலே இருக்கக்கூடிய ஒருவனால் இந்த உலகை சிருஷ்டிக்க முடியாது. அவன் இந்த உலகத்தை சிருஷ்டிக்க வேண்டும் என்றால் அவனுக்கு உடல் தேவையாக இருக்கிறது. அந்த உடலுக்குள்ளே வந்து மனதின் அகங்காரம் என்கிற பிரம்மாவை உருவாக்கி கொண்டு விட்ட பிறகுதான் இந்த உலகத்தை அவனால் சிருஷ்டிக்க முடியும். மனநிலை பாதிக்கப்பட்டு பைத்தியக்காரர்களாக சுத்தி கொண்டிருப்பவர்களை பார்த்திருக்கிறோம். அவர்களால் இங்கே எதையுமே செய்ய முடிவதில்லை. அவர்கள் வாட்டுக்கு பிதற்றியபடியாக சென்று கொண்டிருக்கிறார்கள். இங்கே புத்தி பேதலித்து விட்டது என்று நாம் சொல்லுகிறோம். அகங்காரம் இருக்கிறது, ஆனால் புத்தி இயங்கவில்லை. புத்தியும் அகங்காரமும் சீராக இருந்தால் மனிதனாக இயங்கிக் கொண்டிருக்கிறோம். புத்தியும் அகங்காரமும் அற்றுப்போய் சித்தம் என்கிற நிலையிலே போகும்போது பித்தம் பிடித்த சித்தன் என்று ஆகிவிடுகிறான். சித்தர் வாக்கு சிவன் வாக்கு என்று சொல்லுவார்கள். சித்தர்கள் பேசுவது யாருக்கும் புரியாது. மனம் போன போக்கில் சொல்லியபடியாக பயணித்துக் கொண்டிருப்பார்கள்.
இதை என்னுடைய வாழ்க்கையிலே கண்டிருக்கிறேன். என்னுடைய உறவினர் ஒருவர் எனக்கு பெரியப்பா முறை, என்னுடைய இளம்பிராயத்திலே எனக்கு பற்பல விதமான விடயங்களை சொல்லிக் கொடுப்பார். திடீரென்று அமைதியாக அமர்ந்திருந்தவர், நான் சொன்னதெல்லாம் நினைவிருக்கிறதா, மறந்து விடாதே என்று சொல்லுவார். எதையுமே சொல்லி இருக்க மாட்டார். சொன்னது நினைவிருக்கிறதா என்று கேட்பார். அவர் வேறு ஏதோ ஒரு அவலத்தில் சஞ்சரித்துக் கொண்டே இருக்கிறார். அவ்வப்போது சொன்னதை மறந்து விடாதே என்று சொல்லுவார். சித்தர்களின் மனப்போக்கு இப்படித்தான் இருக்கிறது. நாம் இயங்குகிறோம், மனதால் இயங்குகிறோம். மனோரகிதனாக இருக்கிற காரணத்தால் மனிதன் என்று அழைக்கப்படுகிறோம். மற்ற உயிர்களுக்கு மனம் இருக்கிறது. அவை மனத்தை கொண்டு எதையும் சிருஷ்டிப்பதில்லை. தன் போக்கில் பயணித்தபடியாக இருக்கின்றன. ஆனால் மனிதன் மாத்திரம்தான் சிருஷ்டிக்கிறான். அது காரணமாகவே மனிதனின் மனம், அதன் கூறாகிய அகங்காரம் பிரம்மாவாகி இருக்கிறது. இந்த பிரம்மாவால் தான் இந்த உலகம் சிருஷ்டிக்கப்படுகிறது. இந்த பிரம்மா ஒவ்வொரு மனித உடலுக்குள்ளும் இருக்கிறது. அப்படி பார்க்கும்போது எல்லா பக்கமும் இருப்பது பிரம்மாதான். பிரம்மா என்பது மனம்தான் என்றாகிறது. நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.